ஓம் சாய்ராம். சாய் பாபா, பகவத்கீதை, குரான், பைபிள், ராமாயணம், உங்களோட சாய் சரித்திரம், இது எல்லாத்துலேயும் ஒன்று தான் பாபா இருக்கு. அது என்னன்னா அன்பு தான் கடவுள். ஆமாம் பாபா, அன்பு தான். அந்த அன்புக்காக தான் பாபா போராட்டம். இந்த மூணு வருஷம் கடும் போராட்டம் பாபா. என் மனைவிக்கு எனக்கும். என் மனைவி சொன்ன ஒரே வார்த்தை அன்பே இல்லைன்னு சொன்ன பாபா. பதினாலு வருஷம் என் கூட பழகின பிறகு அவ சொன்ன வார்த்தை தான் அன்பு இல்லைன்ட்டு. அந்த அன்பை நிரூபிக்கிறதுக்காக தான் பாபா எவ்வளோ போராட்டம், எவ்வளோ மழை புயல் காற்று. இந்த மூணு வருஷமா நடு ரோட்டெலாம் பாபா பார்த்துங்கிறேன், ரோட்டில் தான் பார்த்துக்கிறேன். என்கிட்ட எவ்வளோ காசு இருந்தோ அந்த அன்பை நிரூபிக்கணுன்ட்டு ஒரு சாமியார் மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துக்கிறேன் பாபா. இந்தியாக்குள்ளே போகாத கோயிலே இல்லை பாபா. எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டேன் பாபா. எவ்வளோ லட்சம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டேன். ஒரு வாட்டி காசி போனால் புண்ணியம் சொல்லுவாங்க. எவ்வளோ ட்ராவல் பண்ணிச்சு பாபா. இதுக்கு மேலே செத்து தான் பாபா ப்ரே பண்ணணும் என் மனைவி கிட்ட. அதுக்கு நான் தயாராக இருக்கேன் பாபா. என்னை எத்தனை வாட்டி காப்பாற்றிருக்கேன், என்னால் முடியல பாபா. அட்லீஸ்ட் உன்னால் இருக்க முடியாத சரி, என்ன என் அன்பை புரிய வைக்க முடியல. நான் போன பிறகாச்சு என் மனைவிக்கு அன்பை புரிய வை பாபா, அது போதும். ஓம் சாய்ராம். ஆனால் என்னைக்கு ஒன்றுன்னு சொல்கிறேன் பாபா, என் உசுறு போகும்போது கூட கடவுள் மேல நம்பிக்கை மாறாது பாபா, சத்தியமாக மாறாது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.